தமிழக வெற்றிக் கழகம் தஞ்சை கிழக்கு மாவட்டம் மற்றும் மாநகர மகளிர் அணியினர் கழக தலைவர் தளபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜூன் 1 முதல் அவருடைய பிறந்தநாள் வருகின்ற 22ஆம் தேதி ஜூன் 22, அதனை முன்னிட்டு தொடர் அன்னதானம் கும்பகோணம் நாள் ரோடு 22 நாளாக 22 நாட்களுக்கு அன்னதானம் செய்யலாம் என்று உத்தேசித்து தஞ்சை கிழக்கு மாவட்ட மகளிர் அணியினர் இன்று 15ஆம் நாளாக தொடர் அன்னதானம் செய்து வருகிறோம். கழக தலைவர் தளபதி அவர்களை பிறந்த நாளை நாங்கள் பல வகையில் நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறோம். தஞ்சை கிழக்கு மாவட்டம் மற்றும் மாநகர கழக செயலாளர்கள், சார்பணி நிர்வாகிகள் நடுவது, இரத்த தான முகாம் அமைப்பது, மருத்துவ முகாம் அமைப்பது, ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி செய்வது, கல்வி உதவி செய்வது, முதியோர்களுக்கு காப்பகங்களுக்கு சென்று உதவி செய்வது, இவ்வாறாக தொடர் 22 நாட்களுக்கு நாங்கள் மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்து வருகிறோம். மக்களின் மனம் வென்ற நாயகன் எங்கள் தளபதி ஜனநாயகனின் பிறந்த நாளை நாங்கள் கடந்த 3 மாதங்களாக மக்களுக்கு பயனுறும் வகையில் பல நல்ல நலத்திட்ட உதவிகளை செய்து எங்களுடைய கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் பயனுறுகிறார்கள் என்பதை நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை மேடம் சாப்பாடு கொடுப்பீங்க? எத்தனை பேருக்கு?
200 பேருக்கு.
ஒரு நாளைக்கு 200 பேருக்கு. இப்போ விஜய் பிறந்த நாளை என்ன தினமாக கொண்டாடுவீங்க? அப்படி பேர் வச்சா என்ன தினமாக கொண்டாட வைப்பீங்க விஜய் பிறந்த நாளை?
இப்போ இருக்கிற சூழ்நிலையில சின்ன குழந்தைங்களை கேட்டால் கூட சொல்லுவாங்க. எங்க மகளிர் அணியிலையும் சரி, எங்க குழந்தைகள் கிட்ட கேட்டா கூட அவரை வந்து ஒரு கல்வி கடவுள்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கற்பித்தல், நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா மேலே வரணும், கற்றலோட முக்கியத்துவம் என்னன்றதை தளபதி மூலமா, தளபதி ஃபேன்ஸ் மூலமா, தளபதி தொண்டர்கள் மூலமா கொண்டாடி வந்துட்டு இருக்கோம். அவர் வந்து காமராஜர் என்று சொல்வதில் எந்த தவறும் இல்லை என்றே நான் நினைக்கிறேன்.
22ஆம் தேதி எந்த இடத்துல அன்னதானம்? லாஸ்ட் இறுதி நாளில் எந்த இடத்துல அன்னதானம்?
அதற்கான குழு சந்திப்பு நடைபெறும். 20ஆம் தேதி நடைபெறும். அதில் தான் முடிவு செய்வோம். இப்பொழுது நால்ரோட்டில் மட்டுமல்ல, கும்பகோணம், திருவிடைமருதூர், தஞ்சை கிழக்கு மாவட்டம் பகுதிகளில் வெவ்வேறு இடங்களில் இந்த அன்னதான முகாம் நடைபெற்று வருகிறது. நலத்திட்ட உதவிகள் செய்து வருகிறார்கள்.